வாராகி, என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, உன் தோழி வந்துள்ளேன் அம்மா. தோழியா? என்ன வாராகி, நீங்கள் தெய்வம், தோழி என்கின்றீர்கள் என்று நீ கூறுவது, நீ நினைப்பது எனக்கு புரிகிறது. நான் உனக்கு தோழிதான், அதற்கு பிறகுதான் தெய்வம். நீங்கள் என்னை பார்ப்பது தோழியாக, நீங்கள் என்னை பார்ப்பது தெய்வமாக, நான் உங்களை பார்ப்பது தோழியாக. இந்த தோழி உன் வீட்டுக்கு வந்துள்ளேன். உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய அதிக விதமான அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு எப்படியாவது செய்து கொடுத்து விடலாம் என்ற எண்ணத்தில் இந்த தோழி வந்துள்ளேன். அடிக்கடி நீங்கள் என்னிடம் வந்து தெய்வமே எனக்கு நல்வழி காட்டுங்கள் என்பாய். ஆனால் உனக்கு புரியாத ஒன்று என்ன தெரியுமா? நான் தெய்வம் என்பது அடுத்த பட்சம், தோல்வி தோழி என்பதுதான் முதல் பட்சம். உனக்கு உறவு யாருமே இல்லை, நல்ல தோழி இல்லை, நல்ல விஷயத்தை எடுத்து சொல்ல ஆளில்லை என்று நினைக்கக்கூடாது. காரணங்கள் உங்களுக்காக அனைத்து விஷயத்திலேயும் உதவுவதற்கு தோழியாகவும் உனக்கு நல்ல சகோதரியாகவும் என்றுமே நான் இருப்பேன். வெறுக்காதீர்கள் தெய்வத்தை, முதலில் வெறுக்காதீர்கள். தெய்வம் எனக்கு தவறான விஷயம்தான் செய்கிறது என்பதை முதலில் நினைக்காதீர்கள். இந்த வாராகி வெற்றியின் நாயகி. வெற்றியை மட்டும்தான் நான் தருவேனா? இல்லையே. நான் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் செல்வத்தையும் தானே தந்து கொண்டு இருக்கிறேன். செல்வங்களானது எல்லா நேரத்திலேயும் உங்களை தேடி வரும். செல்வமானது இந்த பிரபஞ்சம் உங்களிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். எந்த விதமான காயங்கள் வந்தாலும் எடுத்த உடனேயே நாம் தான் காரணம், இது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாம் தான் காரணம் என்று நினைக்காதீர்கள். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போடும் திட்டத்தை விட நான் அதிக திட்டத்தை போடுவேன். நிறைய விஷயங்கள் மாறும். நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுடைய வாழ்வில் கட்டாயமாக ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நடக்கும். இந்த தோழி, இந்த வாராகி உன் தோழி உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் ஒரு சின்னதாக குறை வைக்காமல் அனைத்தையும் உங்களுக்காகவே இந்த தோழியாகிய நான் செய்து கொடுப்பேன்.
நிறைய மன உளைச்சல்கள், நிறைய பாரங்கள், நிறைய நிறைய கண்ணீரை சிந்தி சிந்தியது இது எல்லாமும் எனக்கு தெரியும். கூடிய விரைவாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்ணீர் சிந்தியது மற்றும் உங்களுடைய வாழ்க்கையை போட்டு குழப்பிக் கொண்டது அனைத்தும் முடிந்து நிம்மதி என்று ஒன்றும் பிறக்கும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் அவ்வளவுதான் என்ற முடிவுக்கு மட்டும் வந்து விடாதீர்கள். ஏனென்றால் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருப்பது அல்ல. கடைசி வரைக்கும் நீங்கள் பாடுபடுவதற்கும், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வேன், நல்லபடியாக நடத்துவேன், அனைத்திலும் வெற்றி கொள்வேன் என்ற நம்பிக்கையை முதலில் உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் எல்லா காலத்திலேயும் நலமாகத்தான் இருப்பீர்கள். எல்லா காலத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் யோகம் ஆனது கட்டாயமாக வந்து சேரத்தான் போகிறது. இதை வேறு யாராவது கெடுக்க நினைத்தாலோ, உன் வாழ்க்கையில் தட்டி பறிக்க நினைத்தாலோ, இந்த வெற்றியின் நாயகியான வாராகி ஒரு நாளும் ஒரு பொழுதும் அனுமதி என்று ஒன்றை கொடுக்க மாட்டேன். இந்த வெற்றியின் நாயகி என்றும் உங்களுக்கு செல்வ செழிப்பு என்பதை கொடுப்பேனே தவிர உங்கள் வாழ்க்கையில் தோல்வி என்பதை கொடுக்க மாட்டேன். வெற்றி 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 மட்டுமே தான் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ எவ்விதத்திலேயும் குறை வராமல் நான் பார்த்து கொள்வேன். எல்லாமும் என் கையிலேயே, உங்கள் வாழ்க்கையையும் என் கையிலேயே ஒப்படைத்துள்ளீர்கள். நலமாக.